சனாதன தர்மம், இந்துமதம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் நடக்கும் அன்றாட செயல்கள் யாவும் கடவுளின் விருப்பப்படிதான் நடைபெறுகிறது என்ற கொள்கையை நம்புபவர்கள் உண்டு. இலை அசைவது கூட விதிப்படிதான் நடக்கிறது, அனைத்தும் விதிப்படிதான் நடக்கிறது என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வாறு நம்புபவர்கள் படிப்படியாக எந்த முயற்சியிலும் ஈடுபடாமல் அழிந்து விடுவதும் உண்டு. கடவுள் காட்சியை கண்டவர்களுக்கு மட்டுமே மேலே கூறியது பொருந்தும். மற்றவர்கள் விதியை நம்புவதை விட முயற்சியை நம்புவது நல்லது. ஒரு மனிதன் இடையறாத ஆன்மீக சாதனைகள் மூலம் மனத்தை மிகவும் தூய்மை உடையதாக மாற்றிக்கொள்ள முடியும். இத்தகைய உயர்நிலையை எய்தும் ஒருவனுக்குத்தான் தான் கடவுளின் கையில் இயக்கப்படுகின்ற ஓர் எந்திரம் என்பது புரிகிறது. இந்த மனிதன் மட்டுமே ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் நடக்கும் அன்றாட செயல்கள் யாவும் கடவுளின் விருப்பப்படிதான் நடைபெறுகிறது என்பதை தெளிவாக காண்கிறான். முயற்சி, முயற்சியின்மை இந்த இரண்டும் இந்த உலகில் உள்ளது. முயற்சி செய்பவன் அதற்குரிய பலனை அடைவான். முயற்சி செய்யாதவன் எந்த பலனையும் அடைய மாட்டான். ஒருவேளை முயற்சி செய்து எந்த பலனையும் ஒருவன் உடனே அடையாமல் இருக்கலாம். ஆனாலும் எதிர்காலத்தில் அதற்கான பலன் வந்தே தீரும். ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான பலன் உண்டு என்பதே கர்மநியதி கோட்பாடு. ஒரு மனிதன் வாழ்வில் எவ்வளவோ முயற்சி செய்தும் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாத நிலை பலருடைய வாழ்வில் நடக்கிறது. இதனால் முயற்சி செய்வதையே விட்டுவிடுகிறார்கள். இது தவறு. முற்பிறவி பாவத்தின் பலன் முடியும் வரை முன்னேற்றம் இருக்காது. தொடர்ந்து முயன்றால் முற்பிறவி பலன் விரைவில் முடிவுக்கு வரும். ஏன் ஒருவர் மறுபிறவி எடுக்க வேண்டும் என்ற வினாவிற்கு இந்துமதம் கூறும் பதில் இதுதான். ஒருவர் நிறைவேறாத ஆசையுடன் இறந்திருந்தால் அதுவே அவனது மறுபிறப்பிற்கான முக்கியமான காரணமாக அமைகிறது. இதை பற்றிய தெளிவான அறிவை பெற விரும்புபவர்கள் இறப்பும் அதற்கு அப்பாலும் என்ற இந்துக்களின் கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும்.